September பனிரெண்டு மரியாவின் தூய்மை மிகு பெயர் திருவிழா. மரியா என்பது எபிரேய மொழியில் மிரியம் என்று பொருள்படுகிறது. இப்புனிதமிகு பெயர் அராமிக் மொழியில் மரியம் என்று அழைக்கப்படுகிறது. கபிரியேல் வானதூதர் மரியாவிற்கு தோன்றி, அருள்மிக பெற்றவரே வாழ்க, ஆண்டவர் உம்மோடு என்று வாழ்த்தியதிலிருந்து மரியாவின் பெயர் தூய்மையானது. கிரேக்க குருக்கள் மற்றும் எழுத்தாளர்கள் புனித மரியன்னையினை அறிவொளி பெற்றவர் என்றும், இறைவனின் திட்டத்தினை நிறைவேற்றியவர் என்றும், கடல் நட்சத்திரம் என்றும் போற்றி புகழ்ந்தனர். முதன் முதலில் மரியாவின் தூய்மை மிகு பெயர் திருவிழா கிபி ஆயிரத்து ஐநூற்று பதிமூன்றாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் நாள் ஸ்பெயின் நாட்டின் குயங்காவில் கொண்டாடப்பட, கிபி ஆயிரத்து ஐநூற்று எண்பத்து ஏழாம் ஆண்டு திருத்தந்தை ஐந்தாம் சிக்ஸ்துஸ் அவர்கள் இத்திருவிழாவின் கொண்டாட்டத்தினை மாற்றியமைத்து செப்டம்பர் மாதம் பதினேழாம் நாள் கொண்டாட பணித்தார். கிபி ஆயிரத்து அறுநூற்று எழுபத்து ஓராம் ஆண்டில் ஸ்பெயின் நாட்டின் அனைத்து பகுதிகளிலும் இத்திருவிழா கொண்டாடப்பட திருத்தந்தை பதினோராம் இன்னோசென்ட் அவர்கள் ரோமானிய நாட்காட்டியில் இத்திருவிழாவினை சேர்த்தார். கிபி ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினோராம் ஆண்டு திருத்தந்தை பத்தாம் பயஸ் அவர்கள் இத்திருவிழாவினை செப்டம்பர் மாதம் பனிரெண்டாம் நாள் கொண்டாட பணிக்க மரியாவின் தூய்மை மிகு பெயர் திருவிழா திரு அவையில் மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. கிபி ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தொன்பதாம் ஆண்டு புனித திருத்தந்தை ஆறாம் பவுல் அவர்கள் இத்திருவிழாவினை ரோமானிய நாட்காட்டியிலிருந்து நீக்கம் செய்ய கடந்த இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டு புனித திருத்தந்தை இரண்டாம் ஜான்பால் அவர்கள் மரியாவின் தூய்மை மிகு பெயர் திருவிழாவினை மீண்டும் ரோமானிய நாட்காட்டியில் சேர்த்து செப்டம்பர் மாதம் பனிரெண்டாம் நாள் கொண்டாட பணித்தார். புனித மரியன்னையின் தூய்மை மிகு பெயர் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் நமது பாவங்களை இறைவன் மன்னிக்கும்படியாகவும் உலகில் நீதியும் அன்பும் நிலைத்திடவும் ஆண்டவர் இயேசுவிடம் உருக்கமோடு ஜெபிப்போம்.